ಬೌಜ್ಯಾಯ ಶ್ರೀರಾಘವೆಂದ್ರಾಯ ಸತ್ಯಧರ್ಮರಾಯ ಸ ಭಜಾಂ ಕಲ್ಪವೃಕ್ಷಾ ನಮದಾಂ ಕಾಮಜನವೇ ಹರಿನಾರಾಯಣ ತುರಿದ ನಿವಾರಣ ಪರಮಾನಂದ ಸದಾಶಿವ ಶಂಕರ ಯೋಗಿರಾಮ ಸುರತ್ ಕುಮಾರ್ ಯೋಗಿರಾಮ ಸುರತ್ ಕುಮಾರ್ ಯೋಗಿರಾಮ ಸುರತ್ ಕುಮಾರ್ ಜಯಗುರುರಾಯ ಓಂ ಸುಧರ್ಶನಾಯ ವಿಮಹೇ ಮಾಜ್ವಾಲಾಯ ಧೀಮೇ ತನ್ನ ಚಕ್ರ ಪ್ರಚೋದ್ಯಾತ್ ஓம் கருடாழ்வார் நமஸ்ததியே ஓம் கருடாழ்வார் நமோஸ்தே ஓம் கருடாழ்வார் நமஸ்ததே உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் பதினேழு முதல் ஜூன் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் ம மகரத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம் அப்போது எல்லா ராசிகளுக்கும் ராசிநாதன் ராசியில் வந்தால் கொண்டாட்டம் ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டமும் இருக்குது திண்டாட்டமும் இருக்குது கொண்டாட்டம் ராசிநாதன் வந்தால் நினச்சதை கா காரியம் கைகூடும் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும் ஆனால் திண்டாட்டம் என்று சொல்வது உங்களுக்கு வியாழரை சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற ஒரு நிலை அப்போ வியாழரை சனி பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் அதுவும் முதல் சுற்று பத்தொன்பது வயசுக்கு உள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு முதல் சுற்று கொஞ்சம் தான் இருக்கும் இளைஞர்களுடைய கல்வி கொஞ்சம் சரியில்லாத சொல்லலாம் அமையும் ஆனால் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதை என்று வழி வகுத்துட்டு போகும் நல்லது செஞ்சிட்டு போகும் இந்த சனி பகவான் இருந்தாலும் இப்பொழுது சனி வக்ரகதியில் இருப்பதால் ஜென்ம சனி என்ற கணக்கை எடுத்துக்கொள்ளலாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க விழிப்புணர்ச்சியோடு இருங்க சனி பகவானை வழிபாடு செய்யுங்க சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தழிவார் சச்சரவின்ண்டி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தான் இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எல்லெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் தலங்கி வர்றது தலைப்பாக இடம் போகுது மற்றபடி கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும் எச்சரிக்கை விழிப்புணர்ச்சி தேவை இந்த மூலாமி இடத்துல ராகு இருக்கிறது நன்மைகளை தருமா அப்படின்னா இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் ஆனால் மற்றபடி மூனில் ராகு இருப்பது என்பது மிக உயரிய பலனை ராகு பகவான் தருவார் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு சூழல் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் மொத்தத்தில் இந்த மூணாம் இடத்தில் பகவான் இருந்தால் ஒரு சொந்த தொழில் பண்ணுறீங்க அது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல ஐநூறுரூபா கட்டியே கிடைக்கும் அந்த அளவுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் ஒரு இமாலய வெற்றியை தேடித்தருவார் இந்த ராக பகவான் இந்த நாலாம் இடத்தில் செவ்வாய் சிறப்பு சிறப்புதான் சொந்தமாக வீடு வாசல் இல்லாதவங்க வீடு வாங்க மழை வாங்க தோட்டம் வாங்க ஃப்ளாட்டு வாங்க ஆசைப்படுவீர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள் இருந்தபோதிலும் போதிலும் சனி பார்ப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அதிகப்படியாக காலை வைக்கக்கூடாது அதாவது உங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயில் வீடு வாங்கினோன்னா அதை மட்டும் பாருங்கள் சிலருக்கு சனி பார்ப்பதால் பழைய வீடு கூட வாங்கி கொடுக்கும் புது விழா வாங்கிறத விட பழைய சனி பார்க்குறாருல்ல பழைய விழா வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு கூட ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுங்க சூப்பருங்க ஏன் அப்படின்னா அஞ்சாம் குரு இருந்தால் ஒன்பதாக பார்க்க போகிறார் ராசியை பார்க்க போகிறேன் அப்போது ஒன்றஞ்சு சிறப்பாக இருப்பதால் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வி வெளிநாட்டு கல்வி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ஆறுக்குடைய சு புதன் ஆறில் இருக்கார் சூரியனும் இருக்கார் அஞ்சுக்குடைய சுக்கரன் ஆறில் இருக்கார் அப்போ பிள்ளைகளால் வருமானம் பிள்ளைகளால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் மற்றபடி உங்களுக்கு எட்டாம் வீட்டை குரு சனி பார்ப்பதால் ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடங்களில் மூக்க நோச்சி சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அசிங்கம் அவமானங்களை சந்திப்பீர்கள் எச்சரிக்கையோடு இருங்க அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்கள் இல்லை வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ணுற இடத்துல உத்தியோகம் பார்க்குற இடத்துல ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு சொல்கிறோம் இல்லை கடனை வாங்கினாலும் பார்த்து வாங்குங்க இஎம்ஐ கட்ட முடியலன்னா உங்களுக்கு பிரச்சனை தானே அதனால் தான் அந்த எட்டாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் விழிப்புணர்ச்சி தேவை ஆனாலும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்து காணப்படுகிறது விரைந்து காணப்படுகிறது அதுவும் நீங்கள் கண்டிப்பாக பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு நிலை வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்திற்காக சென்றாலும் சரி இல்லை உயர்கல்விக்கு எதற்கு சென்ற சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி சாதிக்கப் போகிறீர்கள் இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நான் ஆன்மீகத்தில் கோயில் குளங்களுக்கு போக போகிறேன் அப்படின்னா வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டு வாங்க கோயில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க தான தர்மங்கள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் சந்தோஷகரமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்க போகிறது இந்த பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் துளங்க போகிறது முதல் திருமணம் உரிமை ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கப் போகிறது மொத்தத்தில் பதினோராம் இடத்தை குரு பார்த்தால் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறது தொழிலில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள் தொழிலில் கடனை வாங்கி எவ்வளோக்கு எவ்வளோ கடனை வாங்கி தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறீங்களோ இல்லை இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பொருளாதாரத்தில் பெரிய அற்புதமான ஒரு நிலையை எட்ட போக அதாவது அடைய போகிறீர்கள் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது மற்றபடி உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் தந்தையால் செலவினங்கள் தாய்மாமனால் செலவினங்கள் ஏற்படும் மனைவி மூலம் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருந்த போதிலும் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு நிலை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வணங்குங்கள் கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள் இந்த வாரம் நிச்சயமாக யோகமான ஒரு வாரம் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்